ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே முத்தழகு பூமியும் ஒரு பக்கம் பார்க்கில் அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி கார் பக்கம் ஸ்வேதாவும் அமுதனும் அவங்களோட டைமை ரொம்பவே சந்தோஷமா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் அஞ்சலியோ எப்படியாவது மீனாட்சியை முத்தழகு கிட்ட இருந்து பிரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா போலீஸ்ல மீனாட்சியை இந்த மாதிரி முத்தழகு கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனே அஞ்சலியை நம்பின போலீஸ்காரங்களும் பேச்சோட வீட்டுக்கு வந்து என்ன விஷயம்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட விசாரிக்கும் போதுதான் அது பேச்சோட வீடுன்றதும் அதே சமயம் முத்தழகு அவங்கள கடத்திட்டு போகல, அவங்கள ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்கன்ற விஷயமும் போலீஸ்க்கு தெரிய வருது. அதனால போலீஸ்காரங்க ஸ்வர்ணத்துக்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகலான்னு பார்த்தா அஞ்சலியோ தன்னோட அம்மாவோட பேரை சொல்லி போலீஸை பயன்படுத்தவே உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களும் நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம இந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கேஸ் விஷயமா நான் விசாரிக்க தான் போறேன். அது மட்டும் இல்லாம என்ன பிரச்சனைன்றத நான் இப்போ ஒரு வேளை விசாரிக்காம விட்டுட்டேன்னா கண்டிப்பா எதிர்காலத்துல எனக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு, அதனால நான் கண்டிப்பா இதை விசாரிக்க தான் போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ஸ்வர்ணமோ ரொம்பவே கோவமா அஞ்சலி கிட்ட, நீல திருந்தவே மாட்டியா, உன்னோட பொண்ணுக்கு எது நல்லதுன்னு கூடவா உன்னால யோசிக்க முடியாது, அது மட்டும் இல்லாம உனக்கு முத்தழகு மேல இருக்க வெறுப்பை காட்டுறதுக்கு உன் பொண்ணு மட்டும் தான் கிடைச்சாலா, நீ இப்ப பண்ற விஷயத்தால கஷ்டப்பட போறது முத்தழகு மட்டும் இல்ல மீனாட்சியும் தான். ஆனா நீ எதுக்காக மீனாட்சியை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம நீலா மீனாட்சியோட அம்மான்னு இப்ப கூட என்னால நம்பவே முடியல. அந்த கடவுள் எதுக்காக தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தைய கொடுத்தானோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அஞ்சலி கிட்ட பேச, ஆனா அஞ்சலியோ அதை பத்தி கண்டுக்காம எனக்கு தெரியாது, என்னோட பொண்ணு எனக்கு வந்தாகணும், ஒரு அம்மாவோட தாய்ப்பாசத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியாதுன்னு நீங்க பேசுறதை வச்சே என்னால புரிஞ்சுக்க முடியுது. உங்களுக்கு என்ன, அந்த முத்தலுக்கு கூட மீனாட்சியை சேர்த்து வைக்கணும், அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி என்ன எப்படி பூமி கிட்ட இருந்து பிரிச்சு இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டீங்களோ அதே மாதிரி மீனாட்சி கிட்ட இருந்து என்ன பிரிச்சு இந்த வீட்டை விட்டு ஒரேடியா அனுப்பி விட்டுடலாம் தானே உங்களோட பிளானு. அதை நான் ஒரு நாளும் நடக்க விட மாட்டேன். என்னோட பொண்ணு எனக்கு மட்டும் தான் சொந்தம். அது மட்டும் இல்லாம பூமியை என்கிட்ட இருந்து பிரிச்ச மாதிரி என்னோட பொண்ணையும் பிரிக்கலாம்னு சொல்லிட்டு யாரும் கனவு கூட கண்டாதீங்க. ஏன்னா நான் பூமியை தெரியாதனமா விட்டு தந்துட்டேன். ஆனா இந்த தடவை என்னோட பொண்ணை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டே தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணமோ, சீ நீ திருந்தவே மாட்டா, இப்ப கூட பாரு, நீ இந்த வீட்டை விட்டு போக கூடாது, பூமி கூட இருக்கணும்னு மட்டும் தான் நினைக்கிறே தவிர உன்னோட பொண்ணு கஷ்டப்படுறாளேன்னு சொல்லிட்டு யோசிக்கவே இல்லல்ல. இதுல இருந்தே தெரியல நீலா மீனாட்சிக்கு அம்மாவா இருக்க தகுதியே கிடையாது, மீனாட்சிக்கு அம்மாவா இருக்க முத்தழகால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. அப்ப ஸ்வர்ணம் இப்படி சொன்னதை கேட்ட அஞ்சலியோ செம்ம கடுப்போட இவங்க எல்லாரும் இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, ஆனா இவங்களுக்கு மீனாட்சி மேல யாருக்கு உரிமை அதிகமா இருக்குன்றதை நிரூபிக்காம விட மாட்டா, அதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்ப கூட ஸ்வர்ணம் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவங்க பாட்டுக்கு அவங்களோட சுயநலத்தை பத்தியே யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் போலீஸ்காரங்க அஞ்சலி மூலியமா முத்தழகு பூமியை எந்த பக்கமா போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணது மட்டும் இல்லாம உடனடியா அவங்க போற ரூட் வழியா போயிட்டு முத்தழக சந்திச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இந்த மாதிரி அஞ்சலியோட பொண்ணு மீனாட்சியா நீங்க கடத்திட்டதா சொல்லிட்டு எங்களுக்கு கேஸ் வந்திருக்கு, அதனால நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான முத்தழகும், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சுதா பேசிட்டு இருக்கீங்களா, இவ என்னோட பொண்ணு மாதிரி, அவளை எப்படி நான் கடத்திட்டு போக முடியும், நாங்க எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா போலீஸ்காரங்களும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதை நாங்க விசாரிக்கணும், அதனால நீங்க தயவு செஞ்சு எதுவும் பேசாம போலீஸ் ஸ்டேஷன் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகணுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போன முத்தழகு பூமியை பார்க்க, ஆனா பூமியை ரொம்பவே ஸ்ட்ராங்கா அவங்க கிட்ட உங்களுக்கு யாரு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்க, ஆனா போலீஸ்காரங்களும் அதெல்லாம் எங்களால இப்போ ஓப்பனா சொல்ல முடியாது, எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறமா தான் எங்களால டீட்டெயில்டா சொல்ல முடியும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பக்கத்துல இருந்து அமுதனும் பூமி கிட்ட இன்னுமான புரியல, யார் கேஸ் கொடுத்திருப்பாங்கன்னு, கண்டிப்பா அந்த அஞ்சலி தான் கொடுத்திருப்பாங்க, எப்படியாவது நம்மளோட சந்தோஷத்தை கெடுக்கணுன்றதுக்காகவே இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட சொல்ல, அப்ப பக்கத்துல இருந்த ஸ்வேதாவோ இந்த அஞ்சலி எதுக்காக தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே அஞ்சலி மேல வெறுப்பா பேச, ஆனா முத்தழகோ அப்ப கூட அஞ்சலியோட சைடு தான் யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அமுதன் கிட்டயும் ஸ்வேதா கிட்டயோ அஞ்சலியை சொல்லி நம்ம எந்த குத்தமும் கிடையாது, ஏன்னா அஞ்சலி கிட்ட இருந்து அவங்களோட பொண்ணை பிரிச்சுட்டு வந்தா அவங்க அப்படிதானே நடந்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அம்மா தன்னோட குழந்தைய அவ்வளவு சீக்கிரம் வேற யாருக்கும் விட்டு தர மாட்டாங்க. அதுலயும் அஞ்சலி என்ன எவ்வளவு வெறுக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல, அதனாலதான் அவங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பூமியோ அவ உங்க மேல இருக்க வெறுப்பால மட்டும் தான் இப்படி நடந்திருக்காளே தவிர அவ மீனாட்சிக்காக ஒண்ணும் இப்படி எல்லாம் பண்ணலன்னு சொல்லி சொல்ல, ஆனா முத்தழகோ சரி விடுங்க, அதை பத்தி இப்ப எதுக்காக பேசிக்கிட்டு வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எங்க போகணுமோ அங்க போகலாம்னு சொல்லி சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட நீங்க முன்னாடி போங்க, நாங்க உங்க பின்னாடியே வரோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே போலீஸ்காரங்களும் பேச்சோட குடும்பத்து மேல இருக்க மரியாதையால சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே பூமியும் முத்தழகு கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக அங்க கரெக்டா போலீஸ் ஸ்டேஷன்ல அஞ்சலி செம்ம வில்லத்தனத்தோட உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்ப கரெக்டா மீனாட்சியை தூக்கிட்டு முத்தழகு வர உடனடியே ஓடி போய் மீனாட்சியை முத்தழகு கையில இருந்து பிடுங்கிடுறாங்க. அப்போ திடீர்னு அஞ்சலி இந்த மாதிரி பண்ணனால குழந்தையா இருக்கிற மீனாட்சியை ரொம்பவே பயந்து போய் ரொம்பவே சத்தமா அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலியோ எப்படி மீனாட்சியோட அழுகையை நிறுத்துதுன்னு சொல்லிட்டு பதறி போய் நின்னுட்டு இருக்க, அப்ப பக்கத்துல இருந்த முத்தழகு உடனடியா அஞ்சலி கையில இருந்து குழந்தைய வாங்கி அவங்களோட அழுகைய ஒரே நிமிஷத்துல நிறுத்திடுறாங்க. அப்ப இதை பார்த்து அஞ்சலியோட முகமே சுருங்கி போயிடுது. ஆனா முத்தழகோ இதை பத்தி எதுவுமே யோசிக்காம உடனடியா மீனாட்சியை அஞ்சலியோட கையில கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க போலீஸ்காரங்களும் இங்க என்னதான் நடக்குன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. ஆனா அப்ப அஞ்சலியோ இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி இவங்க தான் என்னோட குழந்தைய கடத்திட்டு போயிருக்காங்க, அதனால இவங்க மேல நீங்க ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம நீங்க மட்டும் சரியான விதத்துல ஆக்ஷன் எடுக்கலன்னா என்னோட அம்மா ஒரு வக்கீல், அவங்க மூலியமா உங்க மேலேயே நான் கேஸ் போடுவேன்னு சொல்லிட்டு போலீஸையே மிரட்டிட்டு இருக்க. அப்ப இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களும் பக்கத்துல நின்றுட்டு இருக்க பூமி கிட்ட இங்க என்னதான் நடக்குது சார், நீங்களாவது சொல்றீங்களா? ஏன்னா இந்த பொண்ணு தான் இந்த பொண்ணோட குழந்தைய உங்களோட ஒய்ஃப் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே தவிர அந்த பொண்ணோட கையில இருக்க குழந்தையும் உங்க ஒய்ஃப் கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பழகிறத பார்த்தா அவங்க ஒண்ணு கடத்திட்டு போன மாதிரிலாம் தெரியலன்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்ட பூமியும் சார் உங்களுக்கு அது புரிஞ்சிச்சே, ஏன்னா முத்தழகு ஒன்னும் இந்த அஞ்சலியோட குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போகல, நான் தான் இந்த குழந்தைய எடுத்து முத்தழகு கையில கொடுத்த, ஏன்னா இந்த அஞ்சலியை விட முத்தழகு தான் இந்த குழந்தைய நல்லபடியா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியால மீனாட்சிக்கு பால் கொடுக்க முடியாதுன்ற விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாம மீனாட்சி எப்போ ரொம்பவே பொறுப்பா கவனிச்சுக்கிறதோ அவங்களுக்கு பால் கொடுக்கறதோ எல்லாமே முத்தழகுதான்ற விஷயத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அஞ்சலி பண்ண விஷயத்தால மீனாட்சி எந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான மெடிக்கல் கண்டிஷனுக்கு போயிட்டு வந்தாங்கன்ற விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாம இப்ப கூட அவங்க முத்தழகு கூட மீனாட்சி இந்த ட்ரிப்புக்கு போயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே ஒரு ஃபேக்கான வாடகத்தையெல்லாம் ரெடி பண்ண எல்லா விஷயத்தையுமே போட்டு அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட அஞ்சலி மீனாட்சி முத்தழகு கூட இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்ற விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம நீங்களே பாருங்க, அஞ்சலி தான் இப்ப மீனாட்சி பாப்பா வச்சிட்டு இருக்காங்க. ஆனா மீனாட்சி பாப்பாவும் பாருங்க முத்தழகு கிட்ட தான் போகணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியல மீனாட்சிக்கு யார் கூட இருக்கணும்னு விருப்பம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களுமே சார் நீங்க என்னதான் சொல்றது உண்மையா இருந்தாலும் இந்த குழந்தையோட உண்மையான அம்மாக்கு தான் அந்த குழந்தைய வச்சுக்கிறதுக்கான முழு உரிமை இருக்கு. அதுபடி அந்த பொண்ணோட முழு விருப்பம் இல்லாம நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படியே பண்றதா இருந்தா உங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் என்ன உறவுன்னு சொல்லுங்க. அந்த குழந்தை மேல உங்களுக்கு உரிமை இருந்தா நீங்க சொல்ற மாதிரியே நாங்க நடந்துக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு பூமியும் அந்த குழந்தையோட அப்பா தான் தான் கூட சொல்ல முடியாம அப்படியே அமைதியா என்ன சொல்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்கா. அப்ப இதுதான் சந்தர்ப்பம் தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியோ அந்த போலீஸ்காரங்க கிட்ட இந்த குழந்தையோட அப்பாவே இவங்க தான், ஆனா என்ன இவன் முத்தழகு கிட்ட மயங்கி இருக்கான், அதனால என்னெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறான், குறிப்பா அவனோட குழந்தையவே அவன் அவனோட குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட உனக்கு உண்மையாவே இந்த குழந்தை மேல அக்கறை இருந்தா நீ தான் இந்த குழந்தையோட அப்பான்னு சொல்ல தான் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பூமியுமே எதுவுமே பேசாம முத்தழகையே பார்க்க முத்தழகோ அஞ்சலி இப்படி பேசினதுனால ரொம்பவே மனசு கஷ்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இப்படி முத்தழக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு சூசஸ் வண்ணத்துக்கு கால் பண்ணி சொல்லிடவே உடனே இதை கேட்டுட்டு சுவர்ணமோ இந்த அஞ்சலியை இப்படியே விட்டாலா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு உடனடியே இந்த விஷயத்தை பேச்சுக்கிட்டே எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு பேச்சுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்ட பேச்சையோ ரொம்பவே கோவமா நான் இப்பவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த அஞ்சலியை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்க வீட்டுல இருந்த ரெஜினாவும் இந்த அஞ்சலி எப்பதான் என் பேச்சை கேட்க போறான்னு தெரியல, மறுபடியும் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை சிக்கிக்கிட்டே இருக்கா, இப்பவும் பெரிய பிரச்சனையில மாட்டிக்க போறா, அதனால நான் போனாதான் கொஞ்சமாவது சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் தான் மீனாட்சியோட அப்பான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாம பூமி ரொம்பவே தயங்கி போய் நின்னுட்டு இருக்கா. அப்ப இதை கவனிச்ச போலீஸ்காரங்களும் என்ன சார் சொல்லுங்க, நீங்க உண்மையாவே அந்த குழந்தையோட அப்பாவா இருந்தா இப்பவே நான் இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிடுறேன், அது மட்டும் இல்லாம நீங்க அந்த குழந்தைய எடுத்துட்டு தாராளமா போகலாம்னு சொல்லிட்டு நானே உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஆனா பூமியோ இல்ல மீனாட்சி ஒண்ணு என்னோட பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்மையா சிரிச்சுக்கிட்டே இவன் எப்போ உண்மையை ஒத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட இப்ப நான் என்னோட பொண்ணை எடுத்துட்டு கிளம்பலாம்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா இவங்க யாராவது என் பொண்ணு மேல கைய வச்சாங்க அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு செம்மையா அங்க இருந்து எல்லாரையுமே மிரட்டிட்டு மீனாட்சியை தூக்கிட்டு கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப கரெக்டா அங்க வந்த பேச்சியோ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டுட்டு அஞ்சலி மேல செம்ம கோவத்துல இருந்தனால அஞ்சலிய பார்த்த உடனேயே அவங்கள செம்மையா திட்டினது மட்டும் இல்லாம அவங்க கையில இருந்து உடனடியா மீனாட்சியை பிடுங்கி அந்த போலீஸ்காரங்க கிட்ட இவ இந்த குழந்தையோட அம்மான்னு பேருக்கு வேணா இருக்கலாம், ஆனா இவளுக்கு ஒரு தாயா இருக்கிற தகுதியே கிடையாது, இவகிட்ட மட்டும் மீனாட்சி இருந்தானா கண்டிப்பா அவளே மீனாட்சியை ஏதாவது பண்ணாலும் பண்ணிருவா, அது மட்டும் இல்லாம அவளோட சுயநலத்துக்காக இவ வெறும் இந்த குழந்தைய யூஸ் பண்ணிக்கிட்டு மட்டும் தான் இருக்கா, அது மட்டும் இல்லாம என் பையன் ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் சரி இந்த குழந்தை தான் என்னோட குடும்பத்தோட வாரிசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்ட அஞ்சலியும் ஆமா உங்களோட பையன் இந்த குழந்தையோட அப்பானே ஒத்துக்க மாட்டேங்கிறான், நீங்க இதுல இந்த குழந்தை உங்க குடும்பத்தோட வாரிசுன்னு சொல்றீங்க, அப்பனா இந்த குடும்பத்துல எனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பேச்சையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் என்னோட மருமக முத்தழகுக்கு தான் அந்த குடும்பத்துல மருமகன்ற எல்லா உரிமையும் இருக்கு, அது மட்டும் இல்லாம முத்தழகும் மீனாட்சியோட அம்மா தான்றதை நீ மறந்துடாத, அவளுக்கு நீ மீனாட்சியை தத்து கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்மையா கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டே ஆமா ஆமா நீங்களே பிளான் போட்டு வேற எவ்வளோ ஒருத்திய வச்சு என் குழந்தைய அந்த முத்தழகுக்கு தத்து கொடுத்துட்டு கடைசியா என்ன இப்போ உங்க வீட்டை விட்டே எப்படியாவது அனுப்பிடலாம் தானே பாக்குறீங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை உங்க பையனே மீனாட்சிக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நிரூபிச்சு காட்டிட்டானா அதுக்கப்புறமா என்னோட பொண்ணை என்கிட்டயே ஒப்படைச்சிருவீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பூமியை பார்க்க, ஆனா பூமியோ மீனாட்சிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவ என்னோட பொண்ணும் கிடையாது, அது மட்டும் இல்லாம அவ ஒரு பச்சை குழந்தை, அந்த குழந்தை கஷ்டப்படுறதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியல, அதனாலதான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம உனக்கு ஒருவேளை குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னா அதை நான் நிரூபிச்சு காட்ட தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட, அதான் முத்தழகு இப்போ மீனாட்சியை கடத்தலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உறுதியா தெரிஞ்சிருக்குமே, அதனால நாங்க இப்போ கிளம்பலாமான்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இதை கேட்ட அஞ்சலியும் முதல்ல பூமி மீனாட்சிக்கும் அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் மூலியமா நிரூபிச்சு காட்டட்டும், அதுக்கப்புறமா நான் முத்தழகு மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட சொல்லிட்டு பூமி கிட்ட ஒருவேளை நீ தான் மீனாட்சியோட பொண்ணுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா உன்னோட லைஃப்ல முத்தழகு இருக்கவே கூடாது, இந்த டீலுக்கு நீ ஒத்துக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இதை கேட்ட பூமியுமே ரொம்பவே பாவமா முத்தழக பார்க்க, முத்தழகும் ரொம்பவே கஷ்டத்தோட பூமியை பாக்குறாங்க. ஆனா அஞ்சலியோ பூமியை உடனடியா சம்மதிக்க வைக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக ஒருவேளை உனக்கும் மீனாட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு மட்டும் தெரிய வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா நான் உன்னோட கண்ணிலேயே படமாட்டேன், உன்னோட லைஃபை விட்டு மொத்தமா போயிடுவேன். அது மட்டும் இல்லாம உனக்கு மீனாட்சியை பிடிச்சிருக்குன்னு எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும், அதனாலேயே நான் வேணா என் பொண்ணை முழுசா முத்தழகி கிட்டேயே ஒப்படைச்சிட்டு இங்கிருந்து யாருக்கும் தெரியாத கண் காணாத இடத்துக்கு ஓடியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு பூமியும் அவங்க தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு உறுதியா நம்பினால அஞ்சலி நினைச்ச மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அஞ்சலியோட டீலுக்கு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அப்போ பூமி இந்த மாதிரி சம்மதம் தெரிவிச்ச உடனேயே அஞ்சலி செம்மையா குஷியாடுறாங்க. ஆனா இப்போ நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகோ அஞ்சலி இந்த மாதிரி இவ்வளோ கான்பிடன்ஸா பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒருவேளை மீனாட்சி உண்மையாவே பூமியோட பொண்ணா இருப்பாளான்னு சொல்லிட்டு பயப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமியோ இதை பத்தி எதுவுமே கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லாததுனால அஞ்சலி விரிச்ச வலையில அப்படியே சிக்கிக்கிறாங்க. ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க ரெஜினாவோ இந்த அஞ்சலி ரொம்பவே அவசரப்பட்டுட்டான்னு சொல்லிட்டு நான் பயத்தோட வந்தா பரவாயில்ல, இவ என்னோட பொண்ணுன்றதை நிரூபிச்சு காட்டிட்டா, இப்போ கண்டிப்பா டிஎன்ஏ ரிப்போர்ட்ல மீனாட்சி பூமியோட பொண்ணு தான் வரப்போகுது, அதனால கண்டிப்பா இதுக்கப்புறமா பூமி முத்தழகு கூட இருக்க முடியாது, அதுக்கும் மேல என் பொண்ணு அஞ்சலி ரொம்பவே சந்தோஷமா அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அஞ்சலியை பார்த்து சிரிக்க, அதே மாதிரி அஞ்சலியும் ரெஜினாவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பூமியுமே ஒரு நிமிஷம் நம்ம ஒரு வேளை அவசரப்பட்டுட்டோமோன்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ அஞ்சலி முத்தழகியும் மீனாட்சியும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இன்னொரு பக்கமும் முத்தழகியும் பூமியையும் முழுசா பிரிக்கிறதுக்கான செம்மையான ஒரு சதி திட்டத்தை போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சதி வலையில பூமியுமே தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பூமி எப்படிதான் இந்த அஞ்சலியோட சதி வலையில இருந்து வெளியே வந்து மீனாட்சி தனக்கும் அஞ்சலிக்கும் பிறந்த குழந்தை கிடையாது, தனக்கும் முத்தழகுக்கும் பிறந்த குழந்தைன்ற உண்மையை கண்டுபிடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி இந்த மாதிரி மனசாட்சியே இல்லாம ஒரு தாயையும் குழந்தையுமே பிரிச்சு வச்சிருக்காங்கன்ற உண்மை எப்பதான் வெளியே வரப்போகுது? அது மட்டும் வெளியே வந்தா அடுத்த அஞ்சலி ரெஜினாவோட நிலைமை என்னதான் ஆகும்? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.